Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் ஆசையை நிறைவேற்றும் அதிசய இலை. எத்தனை ஆசைகள் இருக்கின்றதோ அத்தனை இலைகளில் உங்கள் விருப்பத்தை எழுதுங்க, உடனே நிறைவேற்றி கொடுப்பார் முருகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி செவ்வாய்க்கிழமை வருவது விசேஷம். அதனால் உங்களுக்கு ஒரு ஆசை கிடையாது, பல்வேறு விருப்பங்கள் பல்வேறு கனவுகள் வந்து லட்சியங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை எல்லாவற்றையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இலை இருந்தாலே போதும். நிச்சயமாக ஒரு ஆசை கிடையாது, உங்களுக்கு எத்தனை ஆசை, எத்தனை கனவு, எத்தனை லட்சியம் இருக்கோ அத்தனையுமே இந்த ஒவ்வொரு இலையிலும் எழுதி நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வந்து வே முருகனிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது முருகப்பெருமான் நிச்சயமாக இந்த ஒரு மாதத்திற்குள் உங்கள் அத்தனை ஆசையும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அது என்ன இலை, எப்படி பரிகாரம் செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகருக்கு முன்பு நின்று நீங்கள் வந்து செய்து வரும் பொழுது அது உங்களுக்கு முழுமையான பலனை பெற்றுக் கொடுக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு நீங்கள் எத்தனை ஆசை எழுதுறீங்களோ அத்தனை ஆசையும் கூடிய விரைவில் ஒரு மாதத்திற்குள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் இந்த மாதம் இந்த சஷ்டி செவ்வாய்க்கிழமை அமைந்திருப்பது சிறப்பு. அதனால தான் அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை சஷ்டி வந்து வருகின்றது. அன்றைக்கு அன்றைக்கு நீங்கள் காலையிலிருந்து இரவுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். நீங்கள் சஷ்டிக்கு விரதம் இருந்து முருகனை வந்து வழிபடுவராக இருந்தால் விரதம் இருந்து பூஜை செய்யும் பொழுது இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் சாதாரணமாக காலையோ அல்லது மாலையோ முருகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு, அல்லது நீங்கள் வெற்றிலை தீபம் கூட அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களது அத்தனை கனவுகளையும் அத்தனை ஆசைகளையும் உடனே வந்து நிறைவேற்றி கொடுப்பார் முருகர். செவ்வாய்க்கிழமை நம்ம செய்ய சொன்னதுனால நீங்கள் மாலை ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் வந்து போடுவதற்கு சரியான நேரம். அந்த ஆறு டு ஏழுக்குள்ளே நீங்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சஷ்டி அப்படின்றதுனால காலையிலேருந்து இரவு வரைக்குமே நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். முருகருக்கு முன்பாக இந்த டைமண்ட் கல்கட்டு இருந்தால் அதை பிரசாதமாக வைத்து கொள்ளுங்கள். அல்லது ஒரு டம்ளர் பால் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து அதை வச்சு நீங்கள் வந்து இந்த ப பூஜையை வந்து செய்யலாம். அந்த அதிசய இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை தான். பிரியாணி இலை தானா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த பிரியாணி இலையில் ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதி அதை வந்து கேட்கும் பொழுது அதை நிச்சயமாக அந்த தெய்வமும் சரி இந்த பிரபஞ்ச ஆற்றலும் சரி அதை உடனே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இந்த பிரியாணி இலைக்கு நம்ம ஆசையை நிறைவேற்றும் அந்த சக்தி கண்டிப்பாக இருக்குது. அதனால் இந்த பிரியாணி இலை எத்தனை வேண்டுமோ அத்தனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களது ஒரு ஒரு இலையிலும் ஒவ்வொரு ஆசையை எழுதுங்க. வேலைனா வேலை, அதை இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். ஒரு இலையில் வேலை வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இன்னொரு இலையில் திருமணம் நடக்கணும்னா அதை எழுதுங்க.
சொந்த வீடு, நிறைய பணம் வேண்டும், கடன் தீர வேண்டும், சொத்து பிரச்சனை தீர வேண்டும், அல்லது இடம் வாங்க வேண்டும், இந்த இந்த பணம் வந்து நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், அந்த பண வரவு வேண்டும், பணம் அப்படின்னு எழுதலாம். இங்கிலீஷில் மணி, ஒர்க், மேரேஜ், குழந்தை வேண்டும் அப்படின்னா குழந்தை அப்படின்னு கேட்கலாம். இது மட்டும் கிடையாது, வேறு என்னெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ அதையெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஒவ்வொரு இலையிலும் நீங்கள் எழுதுங்க. எத்தனை இலை அப்படின்றதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது, நீங்கள் இஷ்டம். உங்களுக்கு ஆறு வேணுமா பத்து வேணுமா நீங்கள் எழுதிக்கிறலாம். ஒவ்வொரு இலையிலையுமே ஒவ்வொரு ஆசையை தனித்தனியாக எழுதணும். ஒரே இலையில் ரெண்டு மூன்று ஆசையை எழுதாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு அதை வந்து முருகரின் அந்த பாதத்தில் ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா இந்த இலையை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு சாம்பிராணி கரண்டியோ அல்லது வேறு ஏதாவது பெரிய அகல் விளக்கோ இருந்தால் அதை எடுத்துட்டு இந்த இலையை வச்சு ஒரு தீபத்தை ஏற்றி அதில் காண்பித்து காண்பித்து ஒவ்வொரு இலையாக நீங்கள் இந்த சாம்பிராணி கரண்டியில் வச்சு எரிச்சிருங்க. அல்லது ஒரே இடத்துல அந்த சாம்பிராணி கரண்டியில் வச்சு நீங்கள் சூடத்தை வச்சு எல்லா இலையும் சேர்த்து எரித்தாலும் சரி, இந்த இலைகளை ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எரித்து விட வேண்டும். அப்பொழுது எரிக்கும் பொழுது இந்த ஆசையை எனக்கு சீக்கிரமே வந்து நடந்து விடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எரிங்க. முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு வேண்டி கொண்டு இதை எழுதும் பொழுதும் முருகனை வேண்டுங்கள், எரிக்கும் பொழுதும் முருகனை வேண்டுங்கள். இந்த ஆசை எனக்கு கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும்னு சொல்லிக்கிட்டே அதை ஒவ்வொன்றா எடுத்து எரிச்சிட்டு அந்த துகள்கள் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை வந்து வீட்டுக்கு வெளியில் போய் இந்த பிரபஞ்ச ப பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் அப்படியே ஊதி விட்டுருங்க. அது வந்து எங்கிட்டு வேணாலும் போய் விழுகட்டும், அதை வந்து ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்தையும் வணங்கி கொள்ளுங்கள். இந்த ஆசைகள் அனைத்தும் வந்து கூடிய விரைவில் எனக்கு வந்து நிறைவேற வேண்டும் அப்படின்னு பிரபஞ்ச சக்தியையும் வேண்டிக் கொள்ளுங்கள். இது ஒரு அற்புதமான எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம். நிச்சயம் உங்கள் ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். அந்த முருகப்பெருமானும் சரி, இந்த பிரபஞ்ச சக்தியும் சரி, இந்த பிரியாணி இலையின் அந்த மகத்துவமும் சரி, நிச்சயமாக உங்கள் ஆசை நிறைவேறாத ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும். சின்ன சின்ன ஆசையை கூட எழுதலாம். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த நோய் நொடிகள் இருக்குது, அது தீரணும், இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கணும், இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும், இந்த மாதிரி உங்கள் சின்ன சின்ன ஆசைகளையும் எழுதலாம், பெரிய பெரிய ஆசை கனவுகளையும் எழுதலாம். இதற்கு ஒரு வி விதிமுறை எதுவுமே கிடையாது. இதை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் எழுதலாம். இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டியோடு அமைந்து வருகின்றது. அற்புதமான தினம், முருகனுக்குரிய தினம். முருகரை வணங்கி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு மாதத்திற்குள் நிறைவேற்றி கொடுப்பார். கூடவே இந்த செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபத்தையும் ஏற்றி வைத்துவிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா அது இருநூறு மடங்கு வேகமாக உங்களுக்கு பலனை அள்ளி கொடுக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த அதிசய இலை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களையும் பல்வேறு அற்புதங்களையும் கண்டிப்பாக நிகழ்த்தும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகர் மேல் நம்பிக்கை வைத்து இதை செய்யுங்க.
ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.